வாங்க Rathinam amma's kitchen வீடியோக்குள்ளே உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம karuvaattu kulambu வந்து வைக்கணும். எப்படி வைக்கிறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிற பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே karuvaadu எடுத்து வச்சுருக்கேன். இது சுடுதண்ணியில் தான் கழுவணும். ஒரு சொலை புளி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி நாலு எடுத்து வச்சுருக்கு. பெரிய வெங்காயம் ரெண்டு, சின்ன வெங்காயம் கொஞ்சம், பூண்டு, சோம்பு, சீரகம், தேங்காய். இதாங்க இந்த வந்து இந்த சோம்பு, சீரகம், தேங்காய் வந்து அரைச்சி பூண்டு இதையும் அரைச்சிடணுங்க. அரைச்சிட்டு மிளகாத்தூள், மல்லித்தூள் போடணும், மஞ்சத்தூள். அது போடும்போது உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ வந்து இது வந்து குழந்த பிறந்தவங்களுக்கு வந்து பிள்ளைக்காரங்களுக்கு வந்து இந்த karuvaattu kulambu பூண்டெல்லாம் நிறையா போட்டு சின்ன வெங்காயம் நிறையா போட்டு வச்சு கொடுத்தோம்னா நல்லா பால் ஊறுங்க. அதனால் இந்த பா இந்த karuvaadu வந்து இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேங்காய், சீரகம், பூண்டு எல்லாமே போட்டு அரைச்சிடலாங்க. ஒரு சொலை புளியும் போட்டு நான் அரைச்சிட்றேன். இது பாருங்க. அப்புறம் மூணு தக்காளி, நாலு தக்காளி எல்லாத்தையும் இதிலே போட்டுறேன். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் போட்டுக்குவோம். இதை இப்போ அரைக்க போகிறோம். அரைச்சிட்டு உங்களுக்கு நான் வீடியோ காமிக்கிறேன். இப்போ வந்து karuvaadu வந்து மிதமான சூடு மிதமான சூடுங்க. அந்த சூடில் போட்டுடலாம். இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இந்த உப்பு பூரா வெளியே வந்துடும். இல்லைன்னா குழம்பு தாளித்தோடனே ரொம்ப உப்பு வைக்கும். நல்லா தண்ணியில் ஊறட்டுங்க. இப்போ நம்ம இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு ரெண்டு போடுவோம். இப்போ வெங்காயம் வந்து பொன்னரமாக சுட்டுருச்சு. இப்போ வந்து ஒரு பீஸ் மாங்காய் போடுவோம். மாங்காய் போட்டால் நல்லாயிருக்கும் குழம்பு. நிறைய போடக்கூடாது, பிள்ளைக்காரங்களுக்கு கொடுக்குறது. ஸோ ஒரு பீஸ் மட்டும் போட்டிருக்கேன். இப்போ இந்த கருவாடையும் போட்டுடலாம். போட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கணும். நல்லா வதக்கப்பட்டுருச்சு. இப்போ பாருங்கள், இங்கே மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள். மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் அரை ஸ்பூனு, மஞ்சத்தூள் எல்லாத்தையும் போட்டுருவோம். போட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கணும். குழந்த பிறந்தவங்க பிள்ளைக்கு வச்சு கொடுங்க. இது மாதிரி வச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா பால் ஊறும். தேங்காய், தக்காளி, சோம்பு, சீரகம் எல்லாமே அரைச்சிட்டேங்க. இப்போ இதையும் அதில் போட்டுடலாம். அரைச்சதையும் இதிலே போட்டுருவோம்.
தேவையான அளவு கொஞ்சமாக தாங்க உப்பு போடுறேன். கருவாட்டிலையும் உப்பு இருக்கும், அப்புறம் வேணுன்னா போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் கழுவி ஊற்றிடலாம். நான் வந்து எனக்கு வந்து அரை செம்பு தண்ணி, குழம்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. இதிலே வந்து சின்ன சின்ன கத்திரிக்காய், பிஞ்சு கத்திரிக்காய் சின்ன சின்னதாக இருந்தால் நல்லா முட்டை முட்டையாக நறுக்கி போட்டிங்கன்னா, நாலாக கீறிட்டு போட்டிங்கன்னா இன்னும் குழம்பு நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. கத்திரிக்காயெல்லாம் இல்லை, அதனால நான் போடலை. இன்னும் நீங்கள் வச்சிங்கன்னா கத்திரிக்காயும் சின்ன சின்னதாக இருந்துச்சுன்னா கத்திரிக்காயும் இப்படி நாலாக வகுந்து போட்டு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா இப்போ வந்து குழம்பு மூடி வச்சுக்குவோம். நல்லா ஒரு கொதி வரணுங்க. ரொம்ப கொதிச்சாக்கா karuvaadu வந்து உடஞ்சி போயிடும். அதனால் ஒரு கொதி நல்லா கொதிச்சிச்சுன்னா போதுங்க. கொதிச்சுட்டு இறக்கும்போது நான் உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ நல்லா வெந்திருக்குது. இது வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி எண்ணெய் நிறைய இப்படி பிரிஞ்சு வரும்போது இறக்கணும்னா தான் நல்லா கொல கொலன்னு நல்லா இருக்கும் வாசம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அப்படி போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சுங்க. இதுக்கு மேலே விட்டோம்னா karuvaadu பூரா கரைஞ்சி போயிருங்க. நல்லா பாருங்கள், நல்லா karuvaadu நல்லா வெந்துருச்சு. நல்லா கொதி வந்துருச்சுங்க. குழம்பு வத்திச்சு, நல்லா வாசம் கம கமன்னு அடிக்குது karuvaattu kulambu. குழந்த பிறந்தவங்களுக்கு சூடாக சோறு வடித்து போட்டு ஊற்றி சாப்பிட சொல்லுங்கள். கொஞ்சம் நல்லெண்ணெயை ஊற்றி. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது குழந்த பிறந்தவங்களுக்கு மெயினாக இது வச்சு சாப்பாடு போடும்போது காரமாக இருந்துச்சுன்னா நல்லெண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் ஊற்றி கொடுங்க. நல்லா பால் ஊறும் இந்த கருவாட்டுக்கு.